Hi friends, welcome to our channel Kalam Smichers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டார்கெட் 2024 அப்படின்னு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். எப்படின்னு எப்போன்னு பாருங்கள், ஜனவரி 1லேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஜனவரி 1லேருந்து இன்னொன்று என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, மேக்ஸ் கிளாஸஸ் 1 மந்தில் முடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கிளாஸஸ் கொடுக்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸ் கிளாஸஸ் ஜனவரி 1லேருந்து 1 மந்தில் ஜனவரி மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிக்கிற மாதிரி நம்ம மேக்ஸ் கிளாஸஸ் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் கண்டக்ட் பண்ண போகிறோம். எப்போ இருந்து? ஜனவரி 1லேருந்து. அதுக்கான ஷெட்யூல் இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம 2024 பார்த்தீங்கன்னா group 4, group 2, group 1 இந்த மாதிரி 3 எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெயினாக எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ண போகிறாங்க TNPSC. அதில் பார்த்தீங்கன்னா குரூப் 4 பார்த்தீங்கன்னா ஜூன் மாதமும், அதே மாதிரி குரூப் 2 பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதமும் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இந்த ரெண்டு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா group 2 and group 4 syllabus பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே ஒரே சேமாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா குரூப் 2 அண்ட் குரூப் 4 ரெண்டுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டெஸ்ட் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ல் ஸ்டார்ட் ஆகும். ஜனவரி 1லேருந்து அடுத்தடுத்து போயிட்டுருக்கும். அதேமாதிரி நம்ம மேக்ஸ் கிளாஸஸ் பார்த்திங்கன்னா ஜனவரி 1லேருந்து ஜனவரி 30, 31க்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஜனவரி 1லேருந்து பார்த்தீங்கன்னா 31க்குள்ளே பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கிளாஸஸ் முடிஞ்சிடும். இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கான இது போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 12th வரையும் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படி பாருங்கள், 12th வரையும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இந்த டெஸ்ட் பேட்சில் டெஸ்ட்டு நடக்கும். எப்படி நடக்கும் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த இதில் பார்த்துக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், TNPSC group 2 and group 4 test batch பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்சாக நம்ம கனெக்ட் பண்ணுறோம். ஓகே, அதுக்கான தமிழுக்கான ஷெட்யூல் ஃபஸ்ட்டு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு தமிழுக்கான ஷெட்யூல் பார்த்தோம்னா இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா இந்த டார்கெட் 2024 அப்படின்ற டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் ஹிஸ்ட்ரி நடக்கும். எப்படி பாருங்கள், தமிழுக்கும் ஹிஸ்ட்ரிக்கும் டெஸ்ட்டு நடக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு தமிழுக்கான ஷெட்யூல் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு தமிழ் பாருங்கள். தமிழ் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1 பார்த்தீங்கன்னா 12th தமிழ் மற்றும் தமிழ் பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2 இயல்கள், 1வது இயல் 2வது இயல் டெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. எப்படி பாருங்கள், ஜனவரி 1 பார்த்தீங்கன்னா 12th தமிழில் 1 மற்றும் 2ஆம் இயல் டெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. எப்படி 2 இயல் படிக்கிறது, ரொம்ப போர்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. அது பார்த்தீங்கன்னா எப்படி படிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேம் சொல்லுவாங்க. டெலிகிராம் ஜாயின் பண்ணுறது ரொம்ப முக்கியம். டெலிகிராமில் ஜாயின் பண்ணிடுங்க. டெலிகிராமில் எல்லாமே தெளிவாக சொல்லிடுவாங்க. நம்ம ஒவ்வொரு வீக்கான ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக கொடுப்போம். அதிலிருந்து தான் டெஸ்ட்டு கனெக்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான இது பார்த்தீங்கன்னா ஜனவரி 1 1வது மாதம் 24 2024 அன்றைக்கி என்ன டெஸ்ட் நடக்கும் பார்த்தீங்கன்னா 12th தமிழ் 1 மற்றும் 2 ஏழு. இது எப்படி டெஸ்ட் நடக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தமிழ் ஃபஸ்ட் இயலுக்கான இது பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுக்கு லிங்க் பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா இப்போ 1ஆம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னா காலைல 9 மணி அல்லது 10 மணிக்குள்ளே 9 to 10 பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் இயல் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கானது பார்த்தீங்கன்னா காலைல 9 to 10 அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இயல் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 8 to 9, 8 to 9 பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருவோம். எப்படி பாருங்கள், 8 to 9 பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் இயலுக்கான டெஸ்ட்டு நம்ம கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு 9 to 10 பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் இயர் கொடுத்துருவோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா செகண்ட் இயருக்கான இது பார்த்தீங்கன்னா 8 to 9. இதே மாதிரி தான் தமிழ் ஃபுல்லாகவே நடக்கும். அப்படின்னா மூணாவது இயல் பார்த்தீங்கன்னா 9 to 10, நான்காவது இயல் 8 to 9. இந்த காலையிலேயே ஈவினிங் தமிழ் ஃபஸ்ட்டு காலைல ஒரு இயல் எழுதுகிற மாதிரி இருக்கும், ஈவினிங் ஒரு இயல் எழுதுகிற மாதிரி இருக்கும். இது மட்டும் நம்ம நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற சொல்ல நீங்கள் எழுதி வச்சுங்க. ஃபஸ்ட்டு 1ஆம் தேதி இது இந்த ஷெட்யூல் படிக்கணும், செகண்ட் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷன் படிக்கணும், மூணாம் தேதி இந்த போர்ஷன் படிக்கணும்னு எழுதி வச்சுங்க. டைமிங் இதுதான். காலைல 9 to 10 பார்த்தீங்கன்னா இந்த காலை ஒரு டெஸ்ட் நடக்கும், ஈவினிங் பார்த்தீங்கன்னா இன்னொரு இயல் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். அது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒன்றாவது இயல், ரெண்டாவது இயல், ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மூன்றாவது இயல், நான்காவது இயல். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி ஜனவரி 3 பார்த்தீங்கன்னா நான்காவது இயல், அஞ்சாவது இயல் டெஸ்ட் நடக்கும். நாலாவது இயல் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா ஜனவரி 4 12th பார்த்தீங்கன்னா ஏழாவது இயல், எட்டாவது இயல் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். எப்படி பாருங்கள், மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த 4 நாளில் பார்த்தீங்கன்னா இந்த 12th complete ஆயிரும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 4 நாளில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிரும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், அஞ்சாம் தேதி என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா 11th போயிடும். எப்படி பாருங்கள், அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா 5 6 7 பார்த்தீங்கன்னா 11th இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா 11th 1 2 7, 11th ஒன்றாவது ஏழு ரெண்டாவது ஏழு டெஸ்ட் நடக்கும். ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா மூணாவது ஏழு நாலாவது ஏழு, ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஏழு ஆறாவது ஏழு டெஸ்ட் நடக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீக்குக்கான ஷெட்யூல். தமிழுக்கான ஃபஸ்ட்டு வீக்கான ஷெட்யூல் இதுதான். எப்போ டெஸ்ட் நடக்கும்னு நோட் பண்ணிங்க. காலைல ஒரு இயல் டெஸ்ட் நடக்கும், ஈவினிங் ஒரு இயல் டெஸ்ட் நடக்கும். ரெண்டுமே நீங்கள் எழுதிட்டு உங்களுக்கு உங்களோட மார்க்கை நீங்கள் நம்ம அதுக்கு கமெண்டில் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 20 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, அதாவது ஒரு 20லேருந்து 30 கொஸ்டின் கொடுக்குறாங்கன்னா அந்த 20லேருந்து 30 கொஸ்டினுக்கு ஒரு இயல் கொடுப்பாங்க. அதில் எத்தனை கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணணும். எவ்வளோ கொஸ்டினுக்கான ஆன்சர் தெரியுது அப்படின்னு கமெண்ட் பண்ணால் தான் நம்ம ரேங்க் லிஸ்ட் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரேங்க் லிஸ்ட்டை பார்த்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ கொஸ்டின் தெரியுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் தெரியுதோ அதுக்கான ஆன்சர் நீங்கள் கமெண்டில் பண்ணணும். ஓகே, இதுதான் தமிழுக்கான ஷெட்யூல். காலைல ஒன்று நடக்கும், ஈவினிங் ஒரு இயல் டெஸ்ட் நடக்கும். அது மட்டும் நோட் பண்ணிங்க. இப்போ நான் ஷெட்யூல் சொன்னதை பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுங்க. நான் பிடிஎஃபாக கொடுக்குறது பெரிய பெரிய விஷயமே இல்லை. நம்ம பிடிஎஃபாக கொடுத்துட்டோம்னா ஒவ்வொரு சமயம் மொபைல் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். நம்ம எழுதி வச்சிட்டோம்னா இவ்வளோ முடிச்சிருக்கோம் அப்படின்னு நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் அடுத்த இப்போ இந்த டெஸ்ட் பேட்சை முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க. அப்போ நான் டெஸ்ட் பேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இயல் படிச்சிருக்கோம், இந்த இயல் முடிக்கலை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் பிடிஎஃப் நம்ம கொடுக்குறதுல எவ்வளோ முடிச்சிருக்கோம் என்ன உங்களுக்கு தெரியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஎஃப் கொடுக்குறது இல்லை. நீங்கள் எழுதி வச்சுட்டு இந்த இயல் முடிச்சிட்டிங்களா, இது முடிக்கலையா அப்படின்றத நீங்கள் டிக் பண்ணிட்டே வந்தால் தான் லாஸ்ட்டு ஃபுல்லாக முடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இத்தனை இயல் நம்ம முடிக்கலை, இத்தனை இயல் முடிச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கான போர்ஷன்ஸ் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு தமிழுக்கான போர்ஷன்ஸ் சொல்லியாச்சு. ஹிஸ்ட்ரிக்கான போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இது எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி எப்பயும் போடலாம். எப்படின்னா சிலபஸ் வைஸ் முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ் பொறுத்தளவுக்கு நம்ம கிளாஸ் வைஸ் போயிட்டு இருக்கோம். எப்படின்னா சிக்ஸ்த்தில் ஃபுல்லாக என்னென்ன இது இருக்குது, லெசன்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொரு லெசனாக கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் போயிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதனால தான் பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் டெஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான் நம்ம சிலபஸ் வைஸ் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஹிஸ்ட்ரிக்கான டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து சிந்துவெளி நாகரிகம்.
சிக்ஸ்த்தில் பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசன் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1 டெஸ்ட்டு. ஜனவரி 1 பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து சிந்துவெளி நாகரிகம் அப்படின்ற ஒரு லெசன் டெஸ்ட் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி ஜனவரி 2 பார்த்தீங்கன்னா நைன்த்தில் பார்த்தீங்கன்னா பண்டைய நாகரிகம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். நைன்த்தில் பார்த்தீங்கன்னா பண்டைய நாகரிகம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும், அது டெஸ்ட் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழுக்கான உங்கள்கிட்ட புக்ஸு மேக்ஸிமம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்க்கு நிறைய புக்ஸு கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜிஎஸ் பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துல புக்ஸ் இருக்காது. அதே மாதிரி தமிழ்லையும் நிறைய புக்கு இருக்காது. அதுக்கு என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ கிளாஸஸ் பார்க்கலாம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய சேனல், இப்போ எங்கள் சேனல் தான் பார்க்கணும்னு இல்லை, நீங்கள் நிறைய சேனல் பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு லெசன் பார்த்தீங்கன்னா இந்த லெசன் பேர் நீங்கள் டைப் பண்ணாலே போதும், அதுக்கான வீடியோ கிளாஸஸ் வந்துடும். அதிலே பார்த்தீங்கன்னா அவங்க புக்கை வச்சு நடத்திருப்பாங்க, அதை பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் நாங்கள் பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் கொடுத்துருவோம். பிடிஎஃப் வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம். நீங்கள் யூடியூப்பில் வீடியோ பார்க்க முடியலனாலும் நம்ம டெலிகிராம் பிடிஎஃப் கொடுக்கறத வச்சு நீங்கள் அதை வச்சு நீங்கள் ரீட் பண்ணி படிச்சுக்கலாம். அதை வச்சு நோட்ஸ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பார்த்துக்கலாம். எப்படி நோட்ஸ் எடுக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் சொல்லுவோம். இப்படி தான் பண்ணணும், எல்லாமே இப்படி தான் படிக்கணும், எல்லாமே டெலிகிராம் இன்ஃபர்மேஷன் எல்லாமே சொல்லிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இப்போ புக்ஸ் இல்லையா, புக்ஸ் இல்லைன்னா நம்ம டெலிகிராமில் நம்ம இது பண்ணுவோம், சாஃப்ட் காப்பி கொடுப்போம், அதை வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நைன்த்து பண்டைய நாகரிகம் அப்படின்ற டெஸ்ட் இருக்கும். 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 11th பார்த்தீங்கன்னா பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்துவெளி நாகரிகம் வரை. 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம், 11th இருக்க சிந்துவெளி நாகரிகம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. அந்த லெசன் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும். நம்ம எல்லா புக்ஸுக்கான பிடிஎஃப் கொடுத்துருவோம். அன்னன்னைக்கு டெஸ்ட்டுக்கு நாங்கள் பிடிஎஃப் கொடுத்துருவோம், நீங்கள் படிச்சுங்க. புக்ஸ் இல்லாதவங்க புக்ஸு மேக்ஸிமம் கலெக்ட் பண்ணிக்கோங்க. புக்ஸை வச்சு படிக்கிறது தான் ரொம்ப நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஓகே, அடுத்து பாருங்கள், ஃபோர்த்து 4ஆம் தேதி ஜனவரி 4 பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து குப்தர்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். அதேமாதிரி 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 11th குப்தர்கள். இந்த ஹிஸ்ட்ரிக்கான டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் எப்போ கொடுப்போம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் இப்போ வந்து 4ஆம் தேதி டெஸ்ட்னா 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மதியம் பார்த்தீங்கன்னா 1 மணியிலேருந்து 2 மணிக்குள்ளே கொடுத்தோம். எப்படி பாருங்கள், 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஹிஸ்ட்ரிக்கான டெஸ்ட்டுக்கான போர்ஷனுக்கான டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருவோம். ஹிஸ்ட்ரி டெஸ்ட்டுக்கான போர்ஷன் பார்த்தீங்கன்னா மதியம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி டெஸ்ட்டுக்கான மதியம் பார்த்தீங்கன்னா 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே கொடுத்துரும். நம்ம ஆல்ரெடி தமிழ் சொன்ன மாதிரி காலைல 9 to 10 சொல்லியிருப்போம். தமிழ் ஃபஸ்ட் இயர் ஒரு இயர் கொடுத்துருப்போம். ரெண்டாவது இயர் பார்த்தீங்கன்னா ஈவினிங் கொடுப்போம். எப்படின்னு பாருங்கள், ஈவினிங் 8 to 9 கொடுத்துருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கான டெஸ்ட் போர்ஷன்ஸ் கொடுத்துருவோம். இந்த ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் நம்ம படிக்க டெஸ்ட் அட்டன் பண்ணுறப்ப தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு படிக்கிறதுக்கும் டைம் கிடைக்கும், டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டைம் டியூரேஷன்லாம் கொடுக்குறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து குப்தர்கள் கொடுத்துருப்போம். 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 11th குப்தர்கள், 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 11th குப்தர்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். 4ஆம் தேதி சிக்ஸ்த்து குப்தர்கள். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா குப்தர்களே படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து படிச்சு முடிச்சு நீங்கள் 11th படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். எப்படியும் சிக்ஸ்த் குப்தர்கள்னா இவங்க தான். அடுத்தடுத்து படிக்கிறப்ப தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அது சிந்துவெளி நாகரிகம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து படிக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிக்ஸ்த்து குப்தர்களில் ஒரு பேசிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. 11th குப்தர்களில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. 11th குப்தர்களில் ஃபுல்லாக முடிச்சிருவாங்க. அதுதான் அதனால தான் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம சிக்ஸ்த்லேயே பார்த்தீங்கன்னா அடுத்த லெசன் சிக்ஸ்த்லேயே பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் கொடுத்ததுக்கப்புறம் குப்தர்கள் கொடுத்துருக்கான். ஏன் கொடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா இதுக்காக தான். அடுத்தடுத்து படிக்கிறப்ப ஃபுல்லாக முடிச்சிடலாம். அதனால தான். ஓகே, அதனால தான் இப்படி கொடுத்துருக்கோம். அடுத்து பாருங்கள், ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா செவன்த்தில் பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. டெல்லி சுல்தான்கள் லெசன் பார்த்தீங்கன்னா செவன்த்தில் இருக்குது. லெவன்த்துலேயும் பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக டெல்லி சுல்தான்கள்ன்ட்டு இருக்காது, அரேபியர்கள் வருகை அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்கள் பார்த்தீங்கன்னா அடங்கும். அந்த லெசன் பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி டெஸ்ட்டில் இருக்கும். எப்படி பாருங்கள், 8ஆம் தேதி டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த லெவன்த்தில் இருக்க அரேபியர்கள் அப்படின்ற லெசன் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் தேதிக்கு அப்புறம் 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வரும். சண்டே பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் தேதி வரும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிவிஷன் இருக்கும். நம்ம சிக்ஸ்த்துலேருந்து சாரி இந்த ஹிஸ்ட்ரியில் 1ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரையும் என்ன படிச்சோமோ அது பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி ஃபுல்லாக ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்டு லிங்க்ஸாக கொடுத்துருவோம், டெஸ்ட் ஃபுல்லாக கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம். அதுக்கடுத்து 7ஆம் தேதி டெஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராமில் கனெக்ட் பண்ணுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு பார்த்துங்க. ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிறது முக்கியம் இல்லை, ரிவிஷன்றது ரொம்ப முக்கியம். இப்போ எப்படின்னா நீங்கள் எக்ஸாம் வரைக்கும் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாக படிக்காத ஃபுல்லாக படிச்சுட்டே இருக்கீங்க. படிச்சுட்டு எக்ஸாமுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணாமல் போனீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா யூஸே இல்லை. 50% கூட யூஸ் இல்லை. நீங்கள் படித்ததுக்கான 50% சுத்தமாக யூஸே இல்லை அப்படின்ற அளவுக்கு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரிவிஷன்றது ரொம்ப முக்கியம். ரிப்பீட் ரிவிஷன் அதை விட ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு ப்ராஃபிட். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து ரிவைஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நம்ம வந்து படிக்கிறோம்னா அந்த லெசன் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ வந்து ஒரு லெசன் சிந்துவெளி நாகரிகம், சிக்ஸ்த்து சிந்துவெளி நாகரிகம் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நாள் ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்க படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% கண்டிப்பாக தெரியாது. எப்படின்னா படிச்சிருப்பீங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றி கேட்டால் கூட உங்களால் ஆன்சர் பண்ண முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50% உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்த தடவை நீங்கள் ரிவிஷன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 70% ஞாபகம் இருக்கும். இன்னொரு தடவை ரிவிஷன் பண்ணுறப்ப ஒரு 90%. அந்த மாதிரி அடுத்தடுத்து நீங்கள் படிக்கிறப்ப தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்களோ அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இப்படி தான் கேட்பாங்க. நீங்கள் திருப்பி திருப்பி படிக்கிறப்ப உங்களுக்கும் ஞாபகம் வரும், இப்படி கேட்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதனால தான் சொல்கிறேன், ரிவிஷன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ரிவிஷன் டெஸ்ட்டில் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். ரிவிஷன் டெஸ்ட்டு ரொம்ப முக்கியம், அதை மட்டும் நோட் பண்ணிக்கங்க. இந்த சிக்ஸ்த்து ஃபுல்லாக சொன்னது ஃபுல்லாக இப்போ ஹிஸ்ட்ரிக்கான சொன்ன போர்ஷனும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு என்னைக்கு என்ன டெஸ்ட்டோ கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட்டை அட்டன் பண்ணாமல் இருக்காதிங்க. ஒரு நாள் அட்டன் பண்ணிட்டு இன்னொரு நாள் அட்டன் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் டெஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அன்றைக்கி டெஸ்ட்டு அட்டன் பண்ணி முடிச்சோன்னா ஒரு குறிப்பிட்ட டியூரேஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். நம்ம எப்போ ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம் எல்லாமே சொல்லிடுவோம். இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மணி இத்தனை இப்போ இருந்து இதுக்குள்ளே தான் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவோம். அதுக்குள்ளே அட்டன் பண்ணிவிட்டு உங்களோட மார்க்கை நீங்கள் என்டர் பண்ணிடணும். அதுக்கான ரேங்க் லிஸ்ட்டும் நம்ம கொடுப்போம். ஓகே, இப்போ நம்ம டெய்லியும் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் இந்த இதுக்கான கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போர்ஷனுக்கான பிடிஎஃப் கொடுத்துருவோம், ஸ்கூல் புக்ஸு பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதேமாதிரி நம்மள்ட்ட மெட்டீரியல் இருந்தாலும் நம்ம கொடுத்துருவோம். இப்போ சிக்ஸ்த்து சிந்துவெளி நாகரிகமா அதுக்கான மெட்டீரியல் சம்திங் இருந்தால் நம்ம கொடுத்துருவோம், இருக்கும் அதுவும் கொடுத்துருவோம். வீடியோ கிளாஸஸ் இருந்தாலும் கொடுத்துருவோம். எந்த போர்ஷனாக இருந்தாலும் இப்போ நம்ம சிக்ஸ்த்து தமிழ் மட்டும் சொல்லலாம், நம்ம ஹிஸ்ட்ரி எதாக இருந்தாலும் கொடுத்துருவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் நியூஸ் பேப்பர் ரீடிங்கிறது ரொம்ப முக்கியம். நியூஸ் பேப்பர் பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப முக்கியம். நம்ம எக்ஸாமில் பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் நம்ம எந்த ஒரு சிலபஸ் எடுத்தாலும் பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் தான் கேட்பாங்க. இப்போ வந்து எக்கனாமிக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த டேட்டாஸ் அதிகமாக வரும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸ் தான் அவங்க நிறைய கேட்பாங்க. அதனால தான் சொல்கிறேன். ஓகே, கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப முக்கியம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் டெய்லியும் பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர் சென்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் இப்போ நியூஸ் பேப்பர் கடையில் படிக்க முடியலனாலும் நம்ம டெலிகிராமில் கொடுக்குறத வச்சு நீங்கள் சாஃப்ட் காப்பி வச்சு படிச்சுக்கலாம். வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும் இந்த சாஃப்ட் காப்பி வச்சு படிக்கிறது. அதேமாதிரி நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு நீங்கள் அதை வந்து எழுதி வச்சுக்கணும். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் முக்கியம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு நியூஸ் பேப்பர் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு 4 நியூஸாவது கண்டிப்பாக இருக்கும். நமக்கு தேவையான நியூஸ் இருக்கும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவையான கொஸ்டின்ஸ் இருக்கும். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஓகே, இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம தமிழுக்கான அண்டு ஹிஸ்ட்ரிக்கான ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி மேக்ஸ் கிளாஸஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேக்ஸ் கிளாஸஸ் இப்போ ஜனவரி 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அது பார்த்திங்கன்னா ஜனவரி 31 30க்குள்ளே கம்ப்ளீட் ஆகிடும். எல்லா கிளாஸஸ்க்கும் நம்ம சிலபஸில் இருக்க எல்லா டாபிக்ஸும் பார்த்திங்கன்னா கிளாஸில் கொடுத்துருவோம். அந்த கிளாஸஸ் பார்த்திங்கன்னா டெய்லியும் கிளாஸஸ் போயிட்டுருக்கும். டெய்லியும் பார்த்திங்கன்னா கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்கள். ஓகே, கிளாஸஸ் அட்டன் பண்ணிட்டு நோட் பண்ணுங்கள். நாங்கள் கொடுக்குறத பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நோட் பண்ணிங்க. மேக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா 1 மந்த்தில் முடிச்சோம்னா ரொம்ப நம்மளுக்கு 25 மார்க்கு மேக்ஸ்லேருந்து 25 கொஸ்டின் வருது. 25 கொஸ்டின் ஈஸியாக பார்த்திங்கன்னா மேக்ஸில் எடுத்துடலாம். ஏன்னு பார்த்திங்கன்னா தமிழ் அண்டு மேக்ஸ் அந்த தான் பார்த்திங்கன்னா உங்களோட மார்க்கை இன்க்ரீஸ் பண்ணிவிடும். அந்த தமிழ் அண்டு மேக்ஸ் பார்த்திங்கன்னா ஈஸி ஈஸி நல்லா விட்டுருவோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தமிழை பார்த்திங்கன்னா ஈஸி அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். ஆனால் பார்த்திங்கன்னா தமிழில் அதிக மார்க் எடுத்தோம்னா உங்களோட மார்க்கை நிறைய இன்க்ரீஸ் பண்ணி விட்றது தான் தமிழ். அதேமாதிரி மேக்ஸ் எடுக்கிறது ஈஸி. ஆனால் பார்த்திங்கன்னா அதை அப்படியே அசால்ட்டாக விட்டுருவோம். அதனால் பார்த்திங்கன்னா மேக்ஸு கண்டிப்பாக படிக்கணும். ஓகே, இந்த தமிழையும் மேக்ஸையும் பார்த்திங்கன்னா முடிச்சிட்டாவே 125 கொஸ்டின் பார்த்திங்கன்னா தமிழ் அண்டு மேக்ஸில் மட்டும் வருது. அதில் பார்த்திங்கன்னா மேக்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு 22 கொஸ்டினாக கண்டிப்பாக அட்டன் பண்ணணும், அடிக்கணும். அதேமாதிரி தமிழ் பார்த்திங்கன்னா 95 எபோவ் கண்டிப்பாக அடித்தா மட்டும் தான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சேஃப் ஜோனில் இருக்கலாம். அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு தான் வந்து ரொம்ப முக்கியம். தமிழ் பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதேமாதிரி மேக்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம கிளாஸஸ் கொடுத்தோம். அதை வந்து நோட் பண்ணிங்க. ஒவ்வொரு நாள் கொடுக்குற கிளாஸஸையும் நீங்கள் நோட் பண்ணிங்க. புக் நோட்டை வச்சு எழுதணும். நம்ம கொடுக்குறத பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எழுதி வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு அடுத்து நீங்கள் ரிவைஸ் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் இதுக்கும் கொடுத்துருக்கோம். அடுத்த வீக்குக்கான ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம கொடுப்போம். நம்ம ஒவ்வொரு நாள் டெஸ்ட்டையும் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. டெஸ்ட்டு சம்மந்தமாக எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளை நம்ம கொடுப்போம். நம்ம பார்க்கலைனாலும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒன் டேலேருந்து ஒன் டேக்குள்ளே நம்ம கொடுத்துருவோம். வந்து எந்த ஒரு கொஸ்டின் கேட்டாலும் நம்ம ஒரு நாள் 2 நாளுக்குள்ளே எங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகே, டெஸ்ட் சம்மந்தமாக ஆல்ரெடி சொன்ன மாதிரி டெஸ்ட்டு சம்மந்தமாக அதேமாதிரி கிளாஸஸ் சம்மந்தமாக எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் யோசிக்கவே வேணாம், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஆன்சர் கண்டிப்பாக கொடுப்போம். ஓகே, இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை நல்லா யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC prepare உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.